இந்த நிகழ்ச்சியை பத்தி
இப்போ கழக கொடியை ஃபர்ஸ்ட் கொடியை நீங்கள்
கடந்த வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களுடைய தலைமை செயலகத்தில் தளபதி அவர்கள் கொடியேற்றினார்கள். அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி எங்கெல்லாம் கொடி ஏற்றுகிறார்களோ தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி, அதற்கு அனுமதி பெற்று அதை கொடியேற்றுமாறு தளபதி அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன்படி இன்று கௌதம் பிரதீப் அவங்களுடைய வீட்டில் வந்து வெளியில் நாங்கள் வந்து அனுமதி பெற்று கொடியேற்றிருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் கொடியேற்றப்பட்டு மற்றும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், புடவை, மாணவ மாணவிகளுக்கு வந்து நோட் புக்கு, பேகு மற்றும் அன்னதானம் எல்லாம் வழங்கினோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக்
விஜய் அவர்கள் வந்து அனுமதி பெற்று வாங்கணும்னு சொன்னா சொன்னீங்க.
சார் கொடி
இதுவே அனுமதி இல்லாமல் தான் இப்போ பரந்து காவல்துறை சொல்கிறாங்க. அனுமதி வாங்கலன்னு சொல்கிறாங்க காவல்துறை.
அது
இப்போ காலைல புதுக்கோட்டையில் ஏற்றுனாங்க, அங்கேயும் அனுமதி பெறாம தான் ஏற்றிருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல அனுமதி பெறாமல் ஏற்றிருக்காங்க.
அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தளபதியோடைய அறிவித்தலின்படி எப்பயுமே அனுமதி பெற்று தான் ஏற்றணுன்றது தான் தளபதியுடைய உத்தரவு. அதுபடி தான் இது அவங்க வீட்டில் தான் இந்த மாதிரி ஏற்று.
சார், இது எங்கள் வீடு சார்.
சார் கடைசி கொஸ்டின் சார். சார் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கொ- கட்சி கொடி ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து இப்போ பகுஜன் சமாஜ்வாதி கட்சி அதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி சார் அதுக்கு உங்க சைடு விளக்கம் கொடுக்குறீங்க?
Thanks sir. வாங்க சார், வாங்க சார்.